சிவனோடு சிவராத்திரி தேதி இருபத்தி ஆறு, இடம் பிளாட்டினம் மால், பெருமாள் மலை, ஈரோடு. முன்பதிவிற்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.
நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கூட கிரியா எடுத்திருக்கிறாரு.
அந்த கிரியா யோகத்தில் இருக்கிற அந்த அந்த பவர், அந்த சயின்டிபிக் அப்ரோச் அது.
பா விஜய் ஐயா அவர்கள் வந்து போன ஆண்டு பயிற்சி நம்மகிட்ட வந்து அட்டன் பண்ணார்.
உண்மையிலேயே அந்த பயிற்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு ஒரு மனசாந்தம், உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம், அந்த தியானம் செய்வதனுடைய பலன் கிடைப்பதாக எங்களுக்கு தோன்றுச்சு.
கிரியா யோக பயிற்சி நம்ம வந்து ஈரோடு, சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி, பெங்களூரு மாதத்தில் இருமுறை பயிற்சி நடத்திட்டு வரோம். உடல் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களும் குணமாகும். ப்ரெஷர் எனக்கு நிறைய இருக்குது ஐயா, நான் மாத்திரை போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க. எனக்கு வந்து முந்நூற்றம்பது இருக்குது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்கிறீங்க. இந்த இடத்த உடனே ஐம்பது பாயிண்ட் குறையிறது பார்க்கலாம். இதுக்கு எல்லா ஒட்டுமொத்த பயிற்சியும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான். ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் பயிற்சி பண்ண அப்படின்னா வாழ்க்கையில் வாழ்க்கை பூராமே சந்தோஷமாகவும் நீடித்த ஆயுளோடும் பேரானந்தத்தோடு வாழ முடியும். என்னுடைய உடலை வந்து தியானத்து மூலமாக உட்காந்து இந்த கிரியா செஞ்சு முக்கால் மணி நேரம் என்னுடைய உடலில் இதய துடிப்பு, மூச்சு இதெல்லாம் இல்லாமல் நிறுத்தி மகாவதார் பாபாஜி குகைக்கே போய் கூடு விட்டு கூடு பாஞ்சு அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு மீண்டும் திரும்பி நான் வந்துருக்கிறேன். விடியற்காலை மூணு இருபது டு நாலு இருபதுக்குள்ளார அவங்களுக்கு வந்து கிரியாவில் உட்கார வைப்போம். கிரியாவில் உட்கார வச்சு கிரியாவில் முழு நிலையை அடைய வச்சு அவங்க ஆன்மாவோடு சந்தித்து அவங்க ஆன்மாவோடு பேசக்கூடிய சக்தியை உருவாக்கி கொடுக்க போகிறாங்க. ஒரு ஆண்மகன் சொல்கிறது வந்து முருகர் தான். இந்த உலகத்திலே கடவுளில் வந்து ஆண்மகன் அப்படின்னு சொல்கிறது ஆணுக்கு ஆண் பிறந்த ஒரு வடிவத்தில் பிறந்தவர் வந்து முருகன் தான். எல்லா கலைகளை விட கிரியாங்கிறது ஒரு பெரிய கலை. அதனால் ரெண்டு கையும் வந்து இந்த மாதிரி சின்முத்திரை பிடிச்சிக்கணும். நேராக உட்காந்திக்கணும். இடது கால் மேலே வலது காலை போட்டு சாதாரண ஆசனத்துலேயே உட்காந்துக்கிட்டே போதும். இடது முக்காலை காற்று அடக்கிட்டு வலது முக்காலை காற்றை வாயை மூடிட்டு மான்னு ஒரு சவுண்டோட வலது மூக்கில் விட்டோம்னா அது இம்முன்னு சவுண்டோடு வரும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா கந்தகுரு ஃபவுண்டேஷன்ல இருந்து ஐயா கந்தகுரு அவங்க கிட்ட கந்தகுரன் ஃபவுண்டேஷனை பத்தின தெளிவான விளக்கத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஸோ கந்தகுரு ஃபவுண்டேஷனை பத்தின ஒரு தெளிவான விளக்கம் சொல்லுங்க. கந்தகுரு ஃபவுண்டேஷன் எங்கே இருக்கு, கந்தகுரு ஃபவுண்டேஷன் எதுக்காக செயல்படுது அப்படிங்கிறத சொல்லுங்க.
குருவே துணை. ஓம் திருச்செந்தூர் முருகனுக்கு கரோகரா. ஓம் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிக்கு சரணம். நம சிவாய நம, சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம்.
கந்தகுரு ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது திருச்செந்தூரை வந்து வச்சு மையமாக வச்சு தான் நாங்கள் பண்ணோம். எங்கள் தாத்தா காலத்தில் வந்து அவருடைய பேர் வந்து கந்தகுரு. அவருடைய மூலமாக வந்து குருநாதர் எனக்கு முதல் குருநாதர். அதனால் அவர் எனக்கு குருதீட்சை கொடுத்ததுனால அந்த கந்தகுருங்கிறத உள்ளே கொண்டு வந்து திருச்செந்தூர் கோயில் முருகனை வந்து ரொம்ப வழிபாடு பண்ணக்கூடிய இது. ஆனால் ரெண்டும் ஒன்றா இருக்கிறனால நான் கந்தகுரு ஃபவுண்டேஷனை உருவாக்கணும். ஆமாம், இது வந்து கிரியா யோகம் அப்படின்னு ஒரு யோகத்தை வந்து நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த கிரியா யோகத்து மூலமாக இந்த ஃபவுண்டேஷன் வந்து ஓப்பன் ஓப்பன் பண்ணி இப்போது ஒவ்வொரு சேவைகளும் நம்ம பண்ணிட்டு வரோம்.
கந்தகுரு ஃபவுண்டேஷன்ல என்ன மாதிரியான சேவைகள்லாம் பண்ணுவீங்க?
அதாவது பார்த்திங்கன்னா கிரியா யோக பயிற்சி நம்ம வந்து ஈரோடு, சென்னை, மதுரை, திருச்சி, கோயம்புத்தூர், பாண்டிச்சேரி, இந்த மாதிரி பெங்களூரு, இதெல்லாம் வா மாதத்தில் இருமுறை பயிற்சி நடத்திட்டு வரோம்.
ஓகே, அந்த பயிற்சியில் என்ன சொல்லிக் கொடுப்பீங்க?
கிரியா யோகம்னு ஒரு பயிற்சி சொல்லிக் கொடுக்க போகிறோம்.
ம்.
இந்த பயிற்சி வந்து அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல் சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான நோய்களும் குணமாகும். அது மட்டும் இல்லை, இன்றைய காலத்தில் வந்து எல்லாருமே வந்து பணங்கிற ஒரு பெரிய மோட்டிவேஷனில் இருக்கிறோம். இந்த பணம் எப்படி வரவழைக்கிறது, நம்ம மனசு எப்படி உருவாக்கிறது, மனசுலேருந்து எல்லா விதமான விஷயங்களும் எப்படி மாற்றிக்கிறது, நம்ம யார், எங்கேருந்து வந்தோம், எதுக்காக வந்தோம், ஏன் வாழ்கிறோம், ஏன் வாழ்ந்துட்டு சாகிறோம், அப்போ இதெல்லாம் என்ன காரணம், இந்த பூமிக்கு நமக்கு என்ன சம்மந்தம், அப்போ இந்த பூமியினால் வரக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்குது, அப்போ இயற்கைக்கு நமக்கு என்ன சம்மந்தம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. அப்போ ஒரு மனித வாழ்வில் வந்து ஒவ்வொரு விதமான விஷயங்களும் நம்ம அனுபவிக்கணும், நம்ம சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையில் வந்து நல்லா பெரிய வீடாக கட்டணும், நான் நினைக்கிற மாதிரி கார் வாங்கணும், நான் என் நினைக்கிற மாதிரி சந்தோஷமாக வாழணும்னு ஒவ்வொரு மனசுலேயும் ஆசை இருக்குது. ஆனால் அந்த ஆசைக்காக நம்ம எல்லாருமே இரவு பகலாக உழைக்கிறோம். ஆனால் மன டென்ஷனால் எதோ ஏதோ பிரச்சனைகள்லாம் வந்து நல்லா நிறைய சம்பாதிச்சிருவோம். ஆனால் உடலில் பெரிய நோயை வாங்கி வச்சுருவோம். அப்போ அதை அனுபவிக்கிற ஒரு காலகட்டமும் இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையும் அது இல்லாமல் உழைப்பும் உடல் ஆரோக்கியமும் இருந்து நம்ம நினைக்கிறதெல்லாம் அடைஞ்சு சந்தோஷமாக வாழ்கிறது தான் வாழ்க்கை. அதனால் அந்த மாதிரி விஷயங்களை உருவாக்குறதுக்கு இந்த மகாவதார் பாபாஜியுடைய மகா கிரியா யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த யோக பயிற்சி வந்து ஒரு சம்சாரி எடுக்கலாம்னு சொல்லி ஐயாவே சொல்லிக்கிறாரு. அப்படிப்பட்ட இந்த கலை வந்து ஒவ்வொருத்தருக்கும் நம்ம ஆயிரக்கணக்கான வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ எல்லாருமே நம்மக்கிட்ட பயிற்சி எடுத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நிலையை அடைஞ்சு சிறப்பாக போயிட்டுருக்குறாங்க. சமீபத்தில் கூட நம்மளுடைய சினிமா துறையில் உள்ள பா விஜய் ஐயா அவர்கள் வந்து போன ஆண்டு பயிற்சி நம்மகிட்ட வந்து அட்டன் பண்ணார்.
உண்மையிலேயே அந்த பயிற்சி பண்ணி பார்க்கும்போது ஒரு ஒரு மனசாந்தம், உள்ளுக்குள்ள ஒரு மாற்றம், அந்த தியானம் செய்வதனுடைய பலன் கிடைப்பதாக எங்களுக்கு தோன்றுச்சு.
இந்த வருஷம் அவர் பயிற்சி முடித்த பின்னால் இன்றைக்கி இந்திய ஸ்டுடியோ படம் எல்லாமே ஃபேமஸாக போயிட்டுருக்கிறார். இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷமாக சினிமா ஃபீல்டு இல்லாமல் இருந்தார். ஆனால் இப்போ அதிலிருந்து நம்மக்கிட்ட வந்து பயிற்சி எடுத்த பின்னால் நீ சினிமாவில் வந்து நல்லா இன்றைக்கி ஸ்டாராக போயிட்டுருக்காரு. இது ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி நிறையா நபர்கள் வந்து நம்மக்கிட்ட பயிற்சி எடுத்து நல்ல நிலையில் இருக்கிறாங்க. இப்போ இந்த பயிற்சி வந்து நம்ம நடத்துகிறது அதாவது மகா சிவராத்திரிக்காக நடத்துகிறோம். அதாவது ஈரோட்டில் பெருமாள் மலை அப்படிங்கிற இடத்துல பிளாட்டினம் மகால் அப்படிங்கிற ஹாலில் தான் நம்ம நடத்த போகிறோம். அதாவது இருபத்தி அதாவது பிப்ரவரி இருபத்தி ஆறு புதன்கிழமை அந்த மகா சிவராத்திரி அன்று நம்ம அந்த நிகழ்ச்சி நடக்குது ஈரோட்டில். கலந்துக்க விருப்பம் உள்ளவர்கள் முன்கூட்டியே முன்பதிவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணி வருஷம் வருஷம் நடத்திட்டு வரோம். இது மூன்றாவது ஆண்டை வெற்றிகரமாக பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
இப்போ மகா சிவராத்திரிக்கு நீங்க பயிற்சி கொடுக்க போறேன்னு சொல்றீங்க. மகா சிவராத்திரிக்கு என்ன மாதிரியான பயிற்சிகள்லாம் கொடுக்க போறீங்க?
மகா சிவராத்திரியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக கொடுக்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு மாதமும் நான் சொன்னேன், ஒவ்வொரு இடத்துல நம்ம நடத்துகிறோம். மாதம் ஒரு டைமு, மாதத்தில் ரெண்டு தடவை நம்ம கிளாஸ் நடத்துகிறோம்னு சொன்னோம். சண்டே சண்டே நடத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த மகா சிவராத்திரியில் நடத்துகிற விழா என்னென்னா, எல்லா பக்கமும் நடத்துகிற நிகழ்ச்சியை விட இந்த சிவராத்திரிங்கிறது வந்து மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நாள். சிவனோட மிகப்பெரிய ஒரு உச்சகட்டமான நேரம்னு சொல்லக்கூடியது அந்த சிவராத்திரி. அந்த உச்சகட்டம்னு சொல்லும்போது அதாவது பாதாளத்துக்கும் ஆகாயத்துக்கும் ஒரே சிவனாக உருவாக்கப்பட்டவர் தான் அவர். அப்படிப்பட்ட நாள் வந்து பாதாளத்திலிருந்து ஆகாயத்து வரைக்கும் ஒரே சக்தியாக அந்த செயல்படும். அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இந்த கிரியாவில் வந்து முதல்ல ஒரு மனுஷனுக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்னு சொல்லுவாங்க. அப்போ பதினாறு செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பதினாறு செல்வத்துக்கும் ஒரு பதினாறு துன்பம் இருக்கும் அல்லவா? பதினாறு செல்வம் இருக்குன்னு சொன்னால் பதினாறு துன்பம் இருக்கும் அல்லவா? அப்போ பதினாறுக்கும் ஒரு துன்பம் இருக்குது. உனக்கு கல்வி இருந்ததுன்னா நான் கல்வி வெற்றி பெற்றேன், அப்போ எனக்கு கல்வியில் வந்து உயர்ந்த செல்வன் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். பணம் நிறைய சம்பாதிச்சிட்டோம்னா நம்ம வந்து பணத்தில் பெரிய தனவந்தன் ஆகிட்டோன்னு சொல்லுவோம். அதுக்கு ஆப்போசிட்டு பணமெல்லாம் நான் ஏழைன்னு சொல்லுவோம். அப்போ ஒரு செல்வங்கிறது ஒரு இதை குறிக்குது. அப்போ பதினாறு செல்வத்துக்கு உண்டான யோகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பதினாறு யோகமும் நம்ம கிடைக்காம இருக்கிறதுல எந்தெந்த யோகத்தை நம்ம விட்டுருக்கிறோமோ அதை எப்படி நம்ம பிடிச்சிக்கிறது? அப்போ அந்த பதினாறு செல்வத்தை இழுக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா பதினாறு வகையான கர்மா இருக்குது. அப்போ அந்த பதினாறு கர்மாவை ஒவ்வொரு கர்மாவை ரிலீஸ் பண்ணுறோம். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒரு பயிற்சி நம்ம கொடுக்க போகிறோம். அந்த பயிற்சியில் அந்த பதினாறு கர்மாவை நீக்கிட்டு அடுத்து பிரபஞ்சத்துக்கும் இந்த பஞ்சபூதத்துக்கும் ஒன்றாக இருக்கிற ஒரு கனிச்சொட்டியில் இருக்கக்கூடிய நம்ம உடல் இருக்கிற ஐந்து விதமான குணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஐந்து விதமான குணங்களை வந்து சுத்தப்படுத்தணும். அதாவது எண்ணத்தினால் ஒரு உணர்வு, பேச்சினால் ஒரு உணர்வு. எண்ணத்தினால் உணர்வு வந்து நம்ம எழுதி தீர்ப்போம், பேச்சினால் தீர்வு வந்து பேசி தீர்ப்போம். அதே மாதிரி சிரிப்பால் ஒரு உணர்வு, வெறுப்பால் ஒரு உணர்வு, நடனத்தால் ஒரு உணர்வு. இந்த அஞ்சு விதமான உணர்வும் ஒரு தன்மை பஞ்சபூதம்னு சொல்லுவோம். அப்போ பஞ்சபூதத்தில் கூடிய கர்மவினைகளுடைய பாதிப்புகளும் எதிர்வினைகளையும் கம்ப்ளீட் பண்ணுறோம். இதெல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு பின்னால் தான் நம்ம சிவராத்திரி விழாவில் அவங்கள வந்து கிரியாவுக்கு உட்கார வைக்க போகிறோம். இது வந்து காலையில் வந்து அஞ்சு மணியிலிருந்து அடுத்த நாள் காலையில் வந்து ஆறு மணி வரைக்கும் இந்த நிகழ்ச்சி நடக்கும்.
ஸோ தொடர்ந்து நடக்கும்.
ஆமாம், தொடர்ந்து நடக்கும்.
ம்.
அதில் எந்த ஒரு டயர்னஸ் யாருக்கும் வராது. எந்த ஒரு தூக்கமோ தூக்கம் கெட்ட மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்காது. அந்தளவுக்கு நாங்கள் எல்லாமே சேஃப்டியாக பண்ணிக்கிறோம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காலையில் வந்து விடியகாலம் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஹோமம் நடக்கும். கணபதி ஹோமமும் பதினாறு லட்சுமிக்கு உண்டான ஹோமமும் நடக்கும். அதே மாதிரி சிவபெருமானுக்கு ஹோமம் நடக்கும். அதே மாதிரி நடராஜ பெருமானுக்கு வந்து அபிஷேக ஆராதனைகளும் சிறப்பு பூஜை நடக்கும். அதுக்கு மேற்பட்டு பரதநாட்டியம் நடக்கும். பரதநாட்டியத்துக்கு மேலே நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியை நம்ம கொண்டு போவோம். இந்த கிரியா எடுத்தீங்க எல்லாமே உலகம் பூரா வந்து வருவாங்க அன்றைக்கி. அவங்களுடைய அனுபவம், நான் கிரியா எடுத்து இத்தனை வருஷம்லாம் நான் இந்த மாதிரி ஆயிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லா அனுபவங்களையுமே அவங்க சொல்லுவாங்க ஓப்பனாக. அது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்திருக்கிறது எல்லாருக்குமே இந்த அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணி இன்னும் என்னென்ன நோய்கள் குணமாகுது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது, புது புது விஷயங்களை நாங்கள் சொல்ல போகிறோம் அந்த இடத்துல. அதுக்குண்டான எல்லா அத்தாரிட்டியும் கொடுக்க போகிறேன். அதனால் வந்து இந்த வருஷம் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து என்னுடைய உடலை வந்து தியானத்து மூலமாக உட்காந்து இந்த கிரியா செஞ்சு முக்கால் மணி நேரம் என்னுடைய உடலில் இதய துடிப்பு, மூச்சு இதெல்லாம் இல்லாமல் நிறுத்தி முக்கால் மணி நேரம் இருந்து தவத்திலிருந்து மகாவதார் பாபாஜி குகைக்கே போய் கூடு விட்டு கூடு பாஞ்சு போய் அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு மீண்டும் திரும்பி நான் வந்துக்கிறேன். அப்படி பண்ணதை நான் ரிசர்ச் சென்டரில் வச்சு நான் ரிசர்ச் பண்ணிக்கிறேன். அதனுடைய நில விவரங்களும் என்கிட்ட இருக்குது. சிவராத்திரியில் நம்ம எல்லாருமே பார்க்க முடியும், அதெல்லாமே எனக்கு காட்ட முடியும். அதனால் இந்த உடல் வந்து விட்டு போகக்கூடிய தன்மை இதில் கிரியாவில் இருக்குது. கூடு விட்டு கூடு கூட பாயலாம் அப்படிங்கிற ஒரு சக்தி நான் சொல்லுவதற்காக இதை சொல்லிக்கிறேன். அதை பற்றி நீங்கள் ஆழமாக தெரிஞ்சுக்கணுன்னா சிவராத்திரி வந்து தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சாமியாராக போகணுமா குருஜி, இல்லை நான் சாமியாராக தான் இருக்கணுமா, இப்படியெல்லாம் எடுத்தா அப்படின்னு சிலர் கேள்வி கேட்கறது உண்டு.
எல்லாருக்குமே அந்த சந்தேகம் வரும்.
எல்லாருக்குமே வரும்.
ஆ
இது வந்து ஆழமாக தேவைப்படுறைய இந்த பயிற்சிக்குள்ளே போகலாம்.
சரி.
இல்லை என் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக இருக்கணும், பதினாறு செல்வம் மட்டும் பெற்றிருக்கணும், நான் எல்லாத்துலேயும் நான் வந்து சிறப்பாக வளரணும், நான் நினச்செல்லாம் சாதிக்கணும், நான் நல்லா படிக்கணும், நான் நல்லா மதிப்பெண் எடுக்கணும், தேவையில்லாத விஷயங்கள் எனக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறது அந்த கிரியா. ஒரு மனுஷனை நல்ல வாழ்க்கையில் உயர்நிலைக்கு கொண்டு போகிறதுக்கான ஒரு தகுதியான அடிப்படையான ஒரு கருவி தான் இந்த ம சிவகிரியா யோகம். அதனால் இந்த யோகத்தை எடுத்துங்க. இன்றைக்கி எல்லாருமே சிறப்பாக இருக்கிறாங்க. வருகிற இருபத்தாறு வந்து நம்முடைய சிவராத்திரி விழா ஈரோட்டில் நடக்குது. கட்டாயம் கலந்துக்கிறதுக்கு யார் வேணால் கலந்துக்கலாம். கலந்துக்கிறதுக்கு முன்பதிவு அவசியம்.
ஸோ சிவராத்திரி பூஜை மக்களை வரவழைச்சு பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயம், வேற என்ன சிறப்பாக கந்தகுரு ஃபவுண்டேஷன்லேருந்து வேற என்ன சிறப்பாக பண்ண போறீங்க சிவராத்திரியை முன்னிட்டு?
அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து காலையிலேருந்து நிகழ்ச்சி நடக்கும்னு சொன்னேன். இரவு ஏழு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய உடலை சுத்தப்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி நடக்கும்.
அன்று சிவராத்திரி இரவு அப்படிங்கும்போது விஷம் கலந்த அமுதம்னு சொல்லுவாங்க அந்த நாளில். இந்த விஷம் கலந்த அமுதம் அப்படின்னு சொல்லும்போது தூங்காமல் இருக்கணும். தூங்குனா விஷம் வந்து உடம்பு பூரா பரவேறும்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம கடுக்கா பொடி கொடுத்து உப்பு கடுக்கா பொடி கலந்து வாய் கொப்பளிக்க சொல்லிவிட்டு, ஆமாம் கடுக்கா பொடி கொடுத்து வாய் கொப்பளிக்க சொல்லிவிட்டு நம்ம அந்த பயிற்சி ஏற்பாடு பண்ணுவோம்.
கடுக்கா பொடி. ஆ.
அதில் வந்து பார்த்திங்கன்னா அரிய வகையான உணவுகளை நம்ம கொடுப்போம். அந்த சிவராத்திரிக்கு ஏற்ற உணவுகளை கொடுத்து நம்ம அங்கே பயிற்சி கொடுக்க போகிறோம். விடியற்காலை மூணு இருபது டு நாலு இருபதுக்குள்ளார அவங்களுக்கு வந்து கிரியாவில் உட்கார வைப்போம். கிரியாவில் உட்கார வச்சு கிரியாவில் முழு நிலையை அடைய வச்சு அவங்க ஆன்மாவோடு சந்தித்து அவங்க ஆன்மாவோடு பேசக்கூடிய சக்தியை உருவாக்கி கொடுக்க போகிறாங்க. அந்த மாதிரி கொடுத்து காலையில் ஆறு மணிக்கு சிவபெருமானுக்கு வந்து அபிஷேக ஆராதனை பண்ணி அலங்கார பூஜையோடு நடக்கும். அதை க பார்த்துட்டு வெளியே வரும்போது அவங்க இந்த உலகத்திலே புது உலகத்தில் வாழ்ந்து வெளியே வந்த மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ரகசியத்தை நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் வாயில் சொல்கிறது மட்டும் இல்லை, நேரில் பார்க்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் தெரியும். அதனால் அவசியம் எல்லாருமே வந்து கலந்துக்கிறது நல்லது. வேறு
கண்டிப்பா. இப்போ வந்து நீங்க கந்தகுரு ஃபவுண்டேஷன்ல எந்த கடவுளோட வழியில நீங்க போறீங்க? எந்த கடவுளை முன்னிறுத்தி கும்பிடுறீங்க? இப்போ பேரு கந்தகுரு அப்படின்னு இருக்கு. ஸோ கந்தகுருன்னு இருக்கும்போது எல்லாரும் மைண்ட்லேயும் போகிறது முருகன் வழி தான் போவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும். நீங்க எந்த கடவுள் பின்பற்றுறீங்க?
நான் வந்து சிவனை தான் வழிபடுறேன்.
சரி.
சிவனுடைய முழு சக்தி தான் கந்தகுரு.
ம்.
ஒரு ஆண்மகன் சொல்கிறது வந்து முருகர் தான். இந்த உலகத்திலே கடவுளில் வந்து ஆண் மகன் அப்படின்னு சொல்கிறது ஆணுக்கு ஆண் பிறந்த ஒரு வடிவத்தில் பிறந்தவர் வந்து முருகன் தான்.
ம்.
முருகன் சொல்லக்கூடியவர் சிவன் தான். அப்போ முருகனுடைய சக்தி தான் சிவன்கிட்டருந்து வந்துச்சு. அப்போ சிவபெருமானும் முருகனும் ஒன்று தான் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம்.
ம்.
அதனால் நாங்கள் வந்து சிவபெருமாளும் முருகனையும் வழிபடுறது தான் ரொம்ப விசேஷமாக நாங்கள் வழிபட்டுட்டு வரோம்.
ஓகே. இந்த ஃபவுண்டேஷன் எங்கெங்க இருக்கு?
இந்த ஃபவுண்டேஷன் வந்து இப்போ எங்களது வந்து ஈரோடு மாவட்டம் ஈரோடு பவானியில் இருக்குது.
ம். சரி.
இதனுடைய தலைமை ஆஃபீஸு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மல்லீஸ்வரம் சொல்லி பெங்களூரில் அந்த இடத்துல நம்மளுடைய ஆஃபீஸ் இரண்டாவது ஆஃபீஸ் நடந்துகிட்ருக்குது.
ம்.
அடுத்து சென்னையில் ஒரு ஆஃபீஸ் நாங்கள் போட போகிறோம்.
ஸோ கிரியான்னு சொல்கிறீங்க, அது நிறைய மக்களுக்கு சொ கொடுக்க போகிறோம், சொல்லிக் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத சொல்கிறீங்க. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் கூட கிரியா எடுத்திருக்கிறாரு.
அந்த கிரியா யோகத்தில் இருக்கிற அந்த அந்த பவர், அந்த சயின்டிஃபிக் அப்ரோச் அது.
ஸோ கிரியானா என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்களேன்.
அதாவது கிரியா பயிற்சி அப்படிங்கிறது வந்து மிக ஒரு சக்தி வாய்ந்த பயிற்சி. எல்லா கலைகளை விட கிரியாங்கிறது ஒரு பெரிய கலை. அதாவது நம்ம சொல்லுவோம் வாசி யோகம்னு சொல்லுவோம், சித்த வித்தின்னு சொல்லுவோம், மரண யோகம்னு சொல்லுவோம், இந்த மாதிரி அஷ்டாங்க யோகம், சக்கரா யோகம், குண்டலினி யோகம், இந்த மாதிரி பல யோகங்கள் இருக்குது. அஷ்டாங்க யோகம் இந்த மாதிரி நிறைய இருக்குது.
ம்.
ஆனால் எத்தனை யோகம் எடுத்தாலும் கிரியா யோகம் இல்லாமல் ஒரு யோகத்துக்குள்ளே போக முடியாது.
ஓகே.
ஏன்னா முதல் வாய திறப்பே வந்து கிரியா யோகம்தான். அப்போ முதல் வாசப்படி திறக்கிறதுக்கே வந்து கிரியா இல்லைங்கும்போது போக முடியாதுன்னு சொல்லும்போது கிரியா எந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு மனுஷனுக்குடைய தேவையில்லாத கர்ம வினைகள் உடம்புல இருக்குது. இப்போ அந்த கர்ம வினைகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக நம்ம உடம்புலேருந்து சுத்தமானதான் உடலில் இருக்கிற ரத்தம் சுத்தமாக இருக்கும், பிராணக்காற்று நிறைஞ்சிருக்கும். அப்போ உடலே வந்து ரத்தத்துலேருந்து ஆரோக்கியமாக நரம்புகள்லாம் செயல்படும், உறுப்புகள் எல்லாம் பலமாக இருக்கும். அப்போ உடம்பே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்துறதுக்கு முதல்ல வந்து கிரியா தான் வந்து பயன்படுது.
உங்களுக்கு கிரியா யோகம் எப்படி கிடைச்சது?
எனக்கு வந்து கிரியா கிடைச்சது வந்து வடநாடு போயிருந்தேன். அங்கே வடநாட்டில் வந்து ஒரு சித்தர் வந்து என்னை பார்த்தாரு. அப்போ பார்க்கும்போது எல்லாரையும் பார்க்கும்போது என்னையும் பார்த்தாரு. என்னை பார்க்கும்போது என்னை கூப்பிட்டு உட்கார வச்சு என்னுடைய அங்க அடையாளம்லாம் பார்த்தாரு. எல்லாம் பார்த்து என்னை கைப்பிடிச்சி அந்த ஓலைச்சுவடியில் ஒரு இதை கோடு போட சொன்னார். நான் கோடு போட்டு பார்க்கும்போது அதில் முருகனும் மயிலும் வந்தது. நீ தான் அந்த கிரியா பயிற்சி கற்றுக்க தகுதி அப்படின்னாரு. சரி நான் கற்றுக்கிறேன்னு சொன்னால் அப்புறம் என்ன நாற்பத்தெட்டு நாள் உட்கார வச்சு அங்கேயே எனக்கு பயிற்சி கொடுத்து அவருடைய எல்லா தத்துவ விளக்கங்களும் எனக்கு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, நாற்பத்தெட்டு நாள் உணவு இல்லாத வச்சுருந்தாரு. என்ன நான் சாப்பிடவே கிடையாது, எந்த உணவும் எடுத்துக்கல.
நாற்பத்தி ரெண்டு நாள் சாப்பிடல. ம்.
என்ன காரணம் அப்படின்னா, நான் பசிக்குன்னு சொல்லி கேட்டேன். காலைல குளிச்சுட்டு போனோடனே டக்குன்னு என்னுடைய வாயில் என்ன நுழைஞ்சதுன்னா, ஐயா பசிக்குது, நான் ஒரு ரெண்டு இட்லி சாப்பிடவான்னு கேட்டேன். அவர் தீர்த்தை பிடிச்சி கையை பிடிச்சி தீர்த்தை கொடுத்தாரு. தீர்த்தை குடிச்சப்பெல்லாம் பசி கிசி எதுவும் கிடையாது. நாற்பத்தெட்டு நாள் அவர் கூட போயிட்டுருக்கிறேன். ஆனால் எல்லாமே செய்கிறேன், எல்லா வேலையும் செய்கிறேன், எல்லாமே இருக்குது. ஆனால் எனக்கு இப்போ எப்பயுமே சாப்பிட்ட மாதிரி உணவுலேயே இருக்கிறனாலேயே எனக்கு பசி கிடையாது. தண்ணி மட்டும் தான் குடித்தேன், வேறு எதுவும் சாப்பிடல. அப்போ நாற்பத்தெட்டு நாள் உணவு இல்லாமல் இருந்துட்டு இந்த மாதிரி உணவே சாப்பிடாத இருக்கிறீங்க, நாற்பத்தெட்டு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் தான் நாற்பத்தெட்டு நாள் உணவு உணவு சாப்பிடாம வச்சுருந்தேன். ஏன்னா எடுத்த வார்த்தையை நீ உணவு கேட்ட, அதனால் இந்த உணவு தான் உனக்கு ஒரு தடையாக இருக்குது, அதனால் இந்த உணவு சாப்பிடாம இந்த பயிற்சி கொடுக்கணும்னு நிறுத்தி வச்சேன் அப்படின்னாரு. அப்புறம் சரி நான் கிளம்பும்போது நானும் உங்கள் கூட வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இல்லை நீ எனக்கு அனுமதி முடிஞ்சு போச்சு, நான் கிளம்புறேன், நீ வந்து உங்கள் ஊருக்கு போய் நீங்கள் உங்களுடைய பயிற்சி நீங்கள் முறையாக எடுத்துகிட்டு நீங்கள் உலகம் பூரா இதை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு கிளம்புனார். அப்போ வந்து இந்த பசிக்கு என்ன செய்யறது, நான் சாப்பிட்றதா அப்படியே இருந்துக்குதான்னு கேட்டேன். இல்லை நான் தீர்த்தம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தீர்த்தம் கொடுத்தாரு. கொடுத்தோடனே பசியாச்சு. போய் நான் உடனே சாப்பிட ஆரம்பித்தேன். அது எந்த உடம்புக்கு எந்த ஒரு தீங்கும் வரல. அது மாதிரி அவ்வளோ பெரிய ஆற்றல் உள்ள குருமார் எனக்கு வாய்ப்பு கிடச்சி எனக்கு ஓலைச்சுவடியும் கொடுத்தாரு. அதில் இருக்கிற இந்த கிரியாவுடைய என்னென்ன ரகசியங்கள், அது எத்தனை வகையான கிரியா, அதில் எந்த கிரியா முதன்மை கிரியா, இது மூலியமாக இருந்தால் எல்லா கிரியா சார்ந்து வருதா, அப்போ எத்தனை பயிற்சிகள் நம்ம வந்து கொடுக்கணும் ஒரு மனுஷனுக்கு, அதில் ஒவ்வொரு கிரியாவிலையும் எதை எதை வந்து கொடுக்கலாம், எதை கொடுக்கக்கூடாது, அப்போ எத்தனை நாளைக்கு இந்த கிரியாவை கற்றுக்கணும், அப்போ அதிலிருந்து எத்தனை நாட்கள் கழித்து அடுத்த பயிற்சி கொடுக்கணும் அப்படிங்கிற சில நிறைய நுணுக்கமான விஷயங்கள் அதில் சொல்லி கொடுத்துருக்காரு. இப்போ எல்லோரும் கிரியா கற்றுக் கொடுக்கலாம், கிரியாவில் நிறைய டெக்னிக்கல் பண்ணுறாங்க. அப்படிலாம் நம்மளது இல்லை. முறைப்படி என்னவோ அது ஓலைச்சுவடி மு முறைப்படி எல்லாமே ஒரு சித்தர்கள் மகான்கள் மூலமாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ அந்த கிரியாங்கிறது முறைப்படி இந்த முதல் ஒரு பயிற்சி போதும்.
ஒரு மனுஷனுக்கு. அதுக்கு மேலே வேணும்னா அந்த செல்வங்கள் நிறைய வர்றதுக்காக ஒரு இன்னொரு பயிற்சி நம்ம சொல்லி கொடுத்துக்கிறார். அப்போ அந்த ரெண்டாவது பயிற்சிங்கிறத வந்து கொடுக்கும்போது அவங்க செல்வ குறைபாடுகள் எல்லாமே சரியாயிடும். அதனால் உடல் நோய் வந்து முதல் பயிற்சியிலேயே குணமாயிரும். இந்த ரெண்டுமே பேசல நம்ம பார்த்திங்கன்னா சிவராத்திரிக்கு முதல் நிலையும் இரண்டாம் நிலையும் ரெண்டுமே நம்ம கொடுக்குறோம்.
கண்டிப்பா.
அதனால் எல்லாருமே எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி யாராவது குணமாயிருக்காங்களா? வந்து செல்வந்தராயிருக்காங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு
நிச்சயமாக நிறைய பேர் ஆயிருக்காங்க, ஒருத்தர் சொல்ல முடியாது. இன்றைக்கி உலகம் பூரா நம்மகிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கிறாங்க ஆயிரக்கணக்கான பேர். இன்றைக்கி நிறைய செல்வந்தராக இருக்கிறாங்க. இப்போ நானே ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க இன்றைக்கி நல்லா செல்வாக்கு தான் வாழ்கிறேன். எனக்கு ஆண்டவன் எல்லாமே கொடுத்து தான் வச்சுக்கிறாரு, குறையில்லாமல் தான் வச்சுக்கிறாரு. அப்படி தான் சொல்லணும்.
ஸோ அந்த யோகத்தோட பயிற்சியில வந்துட்டு ஒன்று ரெண்டு மக்களுக்காக பண்ணி காமிச்சிங்கன்னா அதை அனுபவபூர்வமாக உணர்றதுக்கு அவங்களுக்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். அப்படி ஏதாவது பண்ணி காமிக்கிறீங்களா?
கட்டாயமாக செஞ்சு காட்டுறேன். ஏன்னா இந்த பயிற்சி நம்ம பண்ணி கொடுக்கும்போது ஒவ்வொருவருக்கும் வந்து பெரிய ஒரு ஆற்றல் கிடைக்கும். அந்த ஆற்றல் கிடைக்கும்போது அவங்க தெரிஞ்சுக்கும், இந்த ஒரு பயிற்சியில் எவ்வளோ பெரிய ஆற்றல் இருக்குது, அடுத்த பயிற்சிக்குள்ளே போகலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கமும் அவங்களுக்குள்ளே வந்துடும். ஏன்னா யோகம் யோகா அப்படிங்கிறதே ஒரு பெரிய குழப்பத்தில் இருந்தாங்க. இப்போ அதை நம்ம ஒரு தீர்வை தெளிவாக சொல்லிக்கிறோம். இருந்தாலும் பயிற்சி பண்ணி காட்டுறோம். இதை அவங்க வீட்டிலேயே கூட வந்து இப்போ சிவராத்திரிக்குள்ளே வர்றதுக்குள்ளே அவங்க பண்ணி பார்க்கலாம். இதை பண்ணாவே ஒரு பெரிய இருபத்தொரு நாள் பண்ணாங்க அப்படின்னாவே மிகப்பெரிய மாற்றத்தை அவங்க பார்க்க முடியும். அதனால் இந்த பயிற்சி எல்லாருக்குமே நான் கொடுக்குறேன். இதை நீங்கள் வீட்டிலேருந்தே செய்யலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதுக்கு யாரும் குருவோட துணை தேவையில்லை. நம்ம குருவே நம்ம கொடுத்துறோம். அதை வாங்கிட்டு நம்ம குருவனுடைய மானசீகமான ஒரு இதில் மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம பயிற்சி பண்ணலாம், தப்பு கிடையாது. அதனால் ரெண்டு கையும் வந்து இந்த மாதிரி சின்முத்திரை பிடிச்சிக்கணும், நேராக உட்காந்திக்கணும். இப்போ இடது கால் மேலே வலது கால் போட்டுக்கலாம், கால் வந்து வளைய முடியல அப்படின்னு சொல்கிறீங்க. கீழே உட்காந்து சாதாரணமாக பயிற்சி பண்ணுறீங்க. இடது கால் மேலே வலது கால் போட்டு சாதாரண ஆசனத்துலேயே உட்காந்துக்கிட்டே போதும். உட்காந்துட்டு வாயை திறந்து நல்லா மூச்சை மூக்குவழியே காற்று இழுத்துக்கணும், வாயை மூடிக்கணும். இடது மூக்குவழியே காற்று இழுத்துக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கணும். இந்த இடது கால் மேலே வலது கால் மேலே போடும்போது இடது மூக்கால் சுவாசம் நடக்க ஆரம்பிச்சிடும். நாம் அதுக்கு வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது. கற்பனையில் மட்டும் நினச்சிக்கிட்டால் போதும். இடது மூக்கால் காற்று இழுத்து அடக்கிட்டு வலது மூக்கால் காற்றை வாயை மூடிட்டு மான்னு ஒரு சவுண்டோட வலது மூக்கில் விட்டோம்னா அது இம்முன்னு சவுண்டோடு வரும். அதை நான் இப்போ எப்படின்னு செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பாருங்கள்.
இந்த மாதிரி ரெண்டு கையும் தேய்ச்சி கண்ணை தொடச்சிட்டு உள்ளங்கை பாட்டு பூமி பார்த்து தொட்டு வணங்கிட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி செய்யும்போது தான் மனம் அடங்கிரும், நம்ம மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கும், அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தகிரி வந்துடும், பயகுணம் அப்படிங்கிறது இருக்காது உடம்புல.
ம்.
அவங்க உடனே வந்து எதை செஞ்சாலும் துணிச்சலாக செய்வாங்க, எல்லாமே ஒரு தெளிவுக்கு வந்துடும். இதை வந்து ஒரு வாரம் அவங்க செஞ்சாவே பெரிய மாற்றம் கிடைக்கும். ப்ரெஷர் எனக்கு நிறைய இருக்குது ஐயா, நான் மாத்திரை போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்க, எனக்கு வந்து முந்நூற்றம்பது இருக்குது, என்னால் ஒன்றுமே பண்ண முடியலன்னு சொல்கிறீங்க. இந்த இடத்த உடனே ஐம்பது பாயிண்ட் குறையிறது பார்க்க முடியும், இப்போ கால் மணி நேரத்துலேயே பார்க்க முடியும்.
ஓ, இது பண்ணினோடனே குறையும். ம்.
அந்த மாதிரி டெய்லி செய்ய செய்ய அந்த ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். அப்புறம் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ப்ரெஷருக்கு வந்து மாத்திரை எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அதை தொடர்ந்து பண்ணாங்கன்னா எந்த நோயுமே இருக்காது. அதுக்குண்டான எல்லா பயிற்சியும் நம்ம தரோம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக தனித்தனியாக எல்லாமே அங்கே சொல்லிக் கொடுக்க போகிறோம். அதனால் இதுக்கு எல்லா ஒட்டுமொத்த பயிற்சியும் ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் தான். ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் பயிற்சி பண்ண அப்படின்னா வாழ்க்கையில் வாழ்க்கை பூராமே சந்தோஷமாகவும் நீடித்த ஆயுளோடும் பேரானந்தத்தோடு வாழ முடியும்.
இப்போ ஒரு வேளை வந்துட்டு பக்தர்கள்லாம் சிவராத்திரிக்கு, மகா சிவராத்திரிக்கு வந்துட்டு இந்த கிரியா பூஜை அட்டன் பண்ணுறதுக்கு வராங்க. சில பேர்னால வர முடியாது, சில காரணங்களாங்க, வெளிநாட்டில் இருக்கலாம், உடம்பு முடியாமல் இருக்கலாம், நிறைய காரணங்கள் இருக்கலாம். வர முடியாதவங்கெல்லாம் இந்த பயிற்சி எப்படி அட்டன் பண்ணுறது?
அதாவது இப்போ வந்து சிவராத்திரி வந்து பிப்ரவரி இருபத்தாறு நடக்குது. இருபத்தாறு ஈரோடு மாவட்டம் பெருமாள் மலைக்கு பக்கத்தில் பிளாட்டினம் மகால் நடக்குது. அதுக்கு வர முடியாதவர்களுக்கு இப்போ சென்னையில் ஒரு பயிற்சி கொடுத்துக்கிறேன்.
சரி,
இப்போ ஏன்னா எல்லாருமே கேட்டிருக்காங்க, நாங்கள் சிவராத்திரிக்கு வர முடியல குருஜி, எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, அதுக்கு முன்னே எடுக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு வாய்ப்பு வேணும் அப்படின்னாங்க. அதெல்லாம் நம்ம பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அடுத்த வாரம் சண்டே வரக்கூடிய சண்டேவில் வந்து நம்முடைய பயிற்சி வந்து சென்னையில் நுங்கம்பாக்கம் ரட்டம் கேட்டு அஞ்சாவது சீட்டு ஆஸ்தானவர் சோசியல் சர்வீஸ் சென்டரில் நம்ம நடத்துகிறோம். காலைல எட்டு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும். அதுக்கு கலந்துக்கிற யாராவது விருப்பம் இருந்தால் கட்டாயம் கீழே இருக்கிற நம்பருக்கு முன்பதிவு பெற்று வரலாம்.
கண்டிப்பாக. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களெல்லாம் எப்படி சார்?
ம்
வெளிநாட்டில் இருக்கிறவங்களாலாம் கண்டிப்பாக வர முடியாது. இந்த மாதிரி பூஜை அட்டன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க?
நிச்சயமாக வந்து வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு எல்லாருக்குமே நேரடி தீட்சை நம்ம கொடுக்குறோம் ஆன்லைன் மூலமாக. அதனால் ஜூம் மீட்டிங் போடுறோம், கூகுள் மீட்டிங்கில் தான் நம்ம கொடுக்குறோம். அதுலேயே அவங்களுக்கு மிகப்பெரிய ஆற்றல் கிடைக்கிது. உள்நாட்டில் இருக்கிற ஜூ கூகுள் மீட்டிங்கில் வந்து எல்லாருமே அட்டன் பண்ணுறாங்க. இப்போ தனிப்பட்ட முறையாக தான் கொடுக்குறோம் ஒவ்வொருத்தருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரே மட்டும் ஜூம் போட்டு அதில் நம்ம பயிற்சி கொடுக்கறது கிடையாது.
சரி,
ஒன் டு ஒன்று தான். நீங்கள் வரீங்க, ஆமாம், ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் தான்.
ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு ஆளுக்கு ஒவ்வொரு தான். ஓகே,
நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் மட்டும் தான் என்கிட்ட பேச முடியும், நீங்கள் எல்லாமே கேட்டுக்கலாம், உங்களுக்கு நான் பயிற்சி சொல்லிக் கொடுப்பேன்.
சரி.
உங்களுக்கு தனிப்பட்ட முறையை ஒதுக்கி தான் நான் கொடுக்குறேன்.
முதல் நாள் மூணு மணி நேரம் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருவேன். அடுத்து ரெண்டாவது நாள் பயிற்சி கொடுத்துருவேன். மூணாவது நாள் தீட்சையோடு பயிற்சி கொடுத்துருவேன். அதனால் மூணு நாள் உங்களுக்கு பயிற்சியில் அத்துப்படி பண்ணி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை செஞ்சு கொடுத்துருவேன். அப்போ வந்து தீட்சை இறங்குறதை நீங்கள் உணர முடியும். நீங்கள் உணர்ந்த பாட்டு நீங்கள் சொல்லவும் முடியும்.
ஆன்லைன்லேயே உணர முடியும்.
நிச்சயமாக.
கந்தகுரு ஃபவுண்டேஷன் நடத்தும் சிவனோட சிவராத்திரியில கலந்துக்கணும்னா ஈரோடு பெருமாள் மலை அருகில் இருக்கும் பிளாட்டினம் மஹாலில் இந்த கிரியா யோகம் நடக்குது. ஸோ மக்களே, இந்த கிரியா யோகத்தில் நீங்கள் கலந்துக்கணும்னா கீழே இருக்கிற கான்டாக்ட் நம்பரில் வந்து நீங்கள் முன்பதிவு செஞ்சுக்கலாம். ஸோ இவ்வளோ நேரம் கந்தகுரு ஃபவுண்டேஷன்லேருந்து மகா சிவராத்திரிக்கு என்னென்ன பண்ண போகிறோம், என்ன மாதிரியான யோகங்கள் யோகாக்கள் அதெல்லாம் பண்ண போகிறோம், என்ன மாதிரி நீங்கள் கிரியா யோகம் சொல்லிக் கொடுக்க போகிறீங்க, இருபத்தி ஒரு நாள் அன்னம் தண்ணி இல்லாமல், ஐ மீன் விரதம் சாப்பிடாம விரதம் இருந்து மக்களுக்கு வந்துட்டு கிரியா யோகம் கொடுக்க போறீங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி நன்றி.
சிவனோடு சிவராத்திரி தேதி இருபத்தி ஆறு, இடம் பிளாட்டினம் மால், பெருமாள் மலை, ஈரோடு. முன்பதிவிற்கு ஸ்கிரீனில் தெரியும் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள்.